அனைவருக்கும் வணக்கம். ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் இடஒதுக்கீட்டிற்கு எதிராக ஜம்மு காஷ்மீரின் ஆளும் கட்சியான முதல்வர் உமர் அப்துல்லாவின் கட்சியான தேசிய மாநாட்டு கட்சியின் எம்பிஏ ரூஹுல்லா தலைமையில் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் போராட்டம் நடத்தியுள்ளனர். இந்த போராட்டம் எங்கே நடந்தது என்றால், ஜம்மு காஷ்மீரின் முதல்வர் உமர் அப்துல்லா குடியிருக்கின்ற வீட்டுக்கு அருகிலேயே குப்கர் சாலையில் நடந்துள்ளது. இதில் நூற்றுக்கணக்கான மாணவர் கலந்து கொண்டு இடஒதுக்கீட்டிற்கு எதிராக அவர்கள் அங்கே கோஷமிட்டார்கள். காரணம் என்னவென்றால், தேர்தலுக்கு முன்பாக அங்கு நடைபெற்றது ஜனாதிபதி ஆட்சி. அப்பொழுது பஹரியா என்ற ஒரு பழங்குடி மக்களுக்கும் மற்றும் 3 பழங்குடி மக்களுக்குமாக 10% தனி ஒதுக்கீடு வழங்கப்பட்டது. இதனால் பழங்குடியின மக்களின், அதாவது எஸ்டி பிரிவு மக்களின் இடஒதுக்கீடானது 20% உயர்ந்துவிட்டது. இரண்டாவதாக, பிற்பட்ட வகுப்பான ஓபிசி வகுப்பில் 8% இடஒதுக்கீடு அதிகரித்துள்ளது. அதில் 15 ஜாதி பிரிவுகள் சேர்க்கப்பட்டுள்ளன. இப்படி மிக அதிகமாக சேர்க்கப்பட்டதால் மொத்தமாக அங்கு இடஒதுக்கீடு என்பது 70% உயர்ந்து விட்டது. மீதமுள்ள 30% மட்டுமே பொது பிரிவுக்கு உள்ளது. இதில் பிரச்சனை என்ன அப்படின்னு என்று பார்த்தால், ஜம்மு காஷ்மீரின் மொத்த மக்கள் தொகையில் 30% மக்களுக்கு 70% இடஒதுக்கீடு கிடைத்துள்ளது. அதாவது 30% மக்களுக்கு 2 பங்குக்கு மேல் இடஒதுக்கீடு பலனை அனுபவிக்கிறார்கள். ஆனால் மீதமுள்ள 30% பொது ஒதுக்கீட்டில்தான் 70% மக்களுக்கு பலன் கிடைக்கிறது. இது மிகப்பெரிய பாதிப்பை பொது ஒதுக்கீட்டில் உள்ள மக்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்தியுள்ளது என்று ரூஹுல்லா அவர்கள் விளக்கமளித்துள்ளார்கள். எனவே ஒரு பிரிவை பாதித்து, அதாவது மெஜாரிட்டி பிரிவு, அதாவது மெஜாரிட்டி பாதிக்கப்பட்டுள்ளனர். குறிப்பாக இடஒதுக்கீடு என்பது மெஜாரிட்டிக்கு பலன் கிடைக்கும். ஆனால் ஜம்மு காஷ்மீரில் இடஒதுக்கீட்டால் மெஜாரிட்டிக்கு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டுள்ளது என்று அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். எனவே இடஒதுக்கீட்டை ரத்து செய்ய வேண்டும், அதை அனைவருக்கும் பலன் தர வகையில் மாற்றியமைக்க வேண்டும் என்று அவர் கேட்டுள்ளார். இதில் வேடிக்கை என்னவென்றால், உமர் அப்துல்லாவின் மகனை இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். இதை தவிர ஜம்மு காஷ்மீரில் உள்ள அனைத்து கட்சிகளும் இந்த இடஒதுக்கீடு எதிர்ப்புக்கு ஆதரவாக பேசியுள்ளார்கள். குறிப்பாக முப்தி முகமது கட்சியின் பிடிபி கட்சியின் சார்பாக வஹீத் பரரா, இல்திஜா முப்தி ஆகியோர் கலந்து கொண்டு ஆதரவு தெரிவித்துள்ளனர். இதை தவிர ஹுரியத் மாநாடு என்ற அமைப்பின் மீர்வசா உமர் பாரூக் என்பவர் இந்த இடஒதுக்கீடு எதிரான போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்துள்ளார். அவர் தற்பொழுது வெளியே வந்து போராட முடியாது, எனவே எனக்கு அனுமதி கொடுத்தால் நானும் வந்து உங்களுடன் போராடுவேன் என்று அவர் தெரிவித்துள்ளார். அவர் தெரிவித்தது என்னவென்றால், இடஒதுக்கீடு என்பது அனைத்து மக்களுக்கும் பாதுகாப்பு தர வேண்டும். ஆனால் ஒரு குறிப்பிட்ட பிரிவிற்கு நியாயம் வழங்காமல் மற்றொரு பாதுகாப்பு தருவது என்பது இது அநீதியானது. எனவே அனைவருக்கும் பலன் தருகின்ற வகையில் நீங்கள் இடஒதுக்கீட்டை மாற்றி அமைக்க வேண்டும் என்று அவர்கள் கேட்டுள்ளார்கள். குறிப்பாக இந்த போராடிய மாணவர்களும் மாணவிகளும் தங்கள் கையில் உள்ள பதாகையில் சேவ் மெரிட் என்றும் சேவ் the majority என்றும் strive for merit achieve greatness போன்ற பதாகைகள் வைத்துள்ளனர். அதை தவிர merit builds strong foundation, merit the true measure என்று அவர்கள் மெஜாரிட்டி மக்களுக்கு ஏன் கேட்கிறார்கள் என்றால், அவர்கள்தான் அங்கு 70% மக்களுக்கு 30% பொது ஒதுக்கீடானது உள்ளதால் அவர்கள் தற்பொழுது போராட்டம் நடத்தி வருகின்றார்கள். இது குறித்து உமர் அப்துல்லாவை சந்தித்து பேசிய பொழுது அவரும் அரசு சார்பாக ஒரு கமிட்டி அமைத்துள்ளதாகவும் நீதிமன்ற தீர்ப்பின்படி நடந்து கொள்வதாகவும் தெரிவித்துள்ளார்கள். அதாவது மிக வித்தியாசமான ஒரு பிரச்சனை ஜம்மு காஷ்மீர் நடக்கிறது. அதாவது 30% மக்களுக்கு 70% இடஒதுக்கீடு பலன் கிடைக்கிறது. ஆனால் 70% மக்கள் பொது பிரிவில் 30% இடஒதுக்கீடு மட்டுமே பெற வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது என்பதுதான் ஜம்மு காஷ்மீரின் பிரச்சனை.